கோயிலம்பாக்கம்.
பரங்கிமலை ஒன்றியத்தில் இந்தியா கூட்டணி வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களை ஆதரித்து சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த்ரமேஷ் வீடு வீடாக சென்று அரசின் சாதனைகளை விளக்கும் விதமாக துண்டு பிரசுரம் வழங்கி வாக்கு கேட்டு பிரச்சாரம் செய்தார். சென்னை மாவட்டம் திமுக தென்சென்னை தெற்கு மாவட்டம் சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட பரங்கிமலை ஒன்றியத்திற்குட்பட்ட கோவிலம்பாக்கம், நன்மங்கலம், வேங்கைவாசல் உள்ளிட்ட பகுதிகளில் ஒன்றிய செயலாளர் ஜி வெங்கடேசன் ஏற்பாட்டில் இந்தியா கூட்டணி வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களை ஆதரித்து சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த்ரமேஷ் வீடு வீடாக சென்று அரசின் சாதனைகளை விளக்கும் விதமாக துண்டு பிரசுரம் வழங்கி வாக்கு கேட்டு பிரச்சாரம் செய்தார். உடன் கோவிலம்பாக்கம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ரங்கநாதன், வார்டு உறுப்பினர் விஜயகுமார் மற்றும் சொக்கலிங்கம், நன்மங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் கிரி, ஒன்றிய கவுன்சிலர் வேதகிரி, மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர் ஜே இ பாண்டியன், ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயச்சந்திரன், ஊராட்சி நிர்வாகி மனோநிதி மற்றும் மாவட்ட, ஒன்றிய, வட்ட, கிளை கழக நிர்வாகிகள், பிற அணி நிர்வாகிகள், பொதுமக்கள் பங்கேற்றனர்.
தொடர்ந்து கோயிலம்பாக்கம், நன்மங்கலம், வேங்கைவாசல் ஊராட்சியில் இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழக ஒன்றிய கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் வெங்கடேசன் அவர்களுடைய ஏற்பாட்டில் மாவட்ட இளைஞரணியினுடைய துணை துணை அமைப்பாளர் ஜே இ பாண்டியன் மற்றும் இந்த ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஜெயச்சந்திரன், இந்த ஊராட்சி மன்றத்தினுடைய நிர்வாகி மனோநிதி மற்றும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், கிளைக்கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், ஒன்றிய கழகத்தினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் கலந்து கொண்டு, குறிப்பாக தோழமை இயக்கத்தினுடைய நிர்வாகிகளும் கலந்து கொண்டு வாக்குகளை சேகரித்து சிறப்பான முறையில் இந்த வேங்கைவாசல் ஊராட்சியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொடர்ந்து அதிகப்படியான வாக்குகளை பெறுகின்ற ஊராட்சிகளில் இந்த வேங்கைவாசல் ஊராட்சியும் ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் இணைந்து இந்த பகுதிகளை வாக்குகளை சேகரித்திருக்கின்றோம். இந்த வேங்கைவாசல் ஊராட்சி பல பணிகளை இந்த வேங்கைவாசல் ஊராட்சி திராவிட மாடல் ஆட்சியின் கீழ் நடைபெறுகின்ற ஆட்சியின் கீழ் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக நம்முடைய வேட்பாளர் கழகத்தின் தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதி அவர்களால் நிறுத்தப்பட்டிருக்கின்ற வேட்பாளர் அக்கா தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் நம்முடைய மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சருடைய சீரிய முயற்சியால் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினரிடம் இரண்டு கோடி ரூபாய் சமுதாய நல கூடத்தை பெற்று தந்து இன்றைக்கு அந்த பணிகள் துவங்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய பாராளுமன்ற வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கின்ற அக்கா தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களுக்கும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே இந்த ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் நிர்வாகிகளுடைய சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இரண்டு கோடி ரூபாய் ஒரு ஊராட்சியில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தந்திருக்கிறார் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஒரு ஆறு ஊரா மாநா சட்டமன்ற தொகுதியை உள்ளடங்கிய இந்த பாராளுமன்றத்தில் ஒரு ஊராட்சியில் ரெண்டு கோடி ரூபாய் நிதி அளித்து இந்த ஊராட்சியினுடைய ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகின்ற வகையில் அந்த சமுதாய நலக்கூடம் அமைகின்றது. அதற்கு இந்த ஊராட்சி நாம் அந்த வேட்பாளருக்கு அதிகமான வாக்குகளை பெற்று தருகின்ற ஒரு இடத்தில் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்த ஊராட்சியில் பதினைஞ்சு கோடி ரூபாய்க்கு மேலான திட்டங்கள் இன்றைக்கு இந்த பணிகள் சாலைகளாக இருந்தாலும் பூங்காக்களாக இருந்தாலும் மருத்துவமனையாக இருந்தாலும் இன்றைக்கு கர்ம காரியம் செய்கின்ற மண்டபமாக இருந்தாலும் சிமெண்ட் சாலைகளாக இருந்தாலும் மழைநீர் கால்வாய்களாக இருந்தாலும் பல பணிகள் இந்த ஊராட்சியில் நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது. காரணம், தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சியின் கீழ் நடைபெறுகின்ற ஒட்டுமொத்த பணிகளுக்கும் பொறுப்பு தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள். குறிப்பாக